மாரி செல்வராஜ் அப்படின்னு சொன்னாவே பொதுவாகவே அவரோட டைரக்டரா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மாமன்னன், பரியேறும் பெருமாள், இந்த மாதிரி பல படங்களை நமக்கு கொடுத்த டைரக்டரா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அவரோட எழுத்துக்களை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவரோட டைரக்டரா பிடிக்கிறத விடவே ஒரு ரைட்டரா, ஒரு புக்கோட ஆத்தரா இன்னும் 1000 மடங்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். எனக்கு அவரை ஆத்தரா அறிமுகப்படுத்துறது தான் இந்த புக் தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள். இந்த புக்ல மொத்தமா 21 சிறுகதைகள் இருக்கு. இதை சிறுகதைன்னு சொல்லவே முடியல. ஏன்னா ஒவ்வொரு கதையில வர கேரக்டர்ஸா இருக்கட்டும், இல்ல ஒவ்வொரு கதையோட தாக்கமுமே அவ்வளோ ஆழமாவும் அழுத்தமாவும் இருந்துச்சு. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசினாலுமே இது ஒரு காம்பிலேஷனா பார்க்கும்போது பெரும்பாலான கதைகள் மாரியோட பால்ய காலத்தை பத்தி பேசுற மாதிரி இருக்கும். இன்னும் பெரும்பாலான கதைகள் ஒரு மனுஷன் தனக்குள்ள இருக்க கில்ட்டை வெளியே சொல்ற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். நம்ம சின்ன வயசுல தெரியாம பண்ண ஒரு விஷயமா இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வாழ்க்கையில அனுபவிச்ச காதல், காமம், காஸ்டிசம், அப்ரெஷன், அருவருப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீலிங்கோட ஒவ்வொரு மொத்த உருவமா இதுல வர 21 சிறுகதைகளும் இருந்துச்சு. கதையில வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் எப்பயோ எங்கேயோ பார்த்து வெறும் கற்பனை கதையா மட்டுமே இல்லாம நான் என்னைக்கோ வளர்த்த ஒரு நாய்க்குட்டியவோ, இல்ல நான் என்னைக்கோ புடிச்சு விளையாண்ட ஒரு தட்டாம்பூச்சியையோ, இல்ல நான் என்னைக்கோ ஒரு நாள் பார்த்து பயந்த ஒரு ட்ரெயினையோ ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு. ரிலேட் பண்ற மாதிரி கதைகள் தான் இவ்வளோ இம்பாக்ட்னஸை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா எனக்கு சுத்தமா ரிலேட்டே ஆகாத இன்னும் பல எமோஷன்ஸை கொண்ட கதைகள் எல்லாமே அவ்வளவு தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. இந்த புக்ல வர முதல் கதையை அவர்கள் எனக்கு சுரேஷ் என பெயரிட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நாயோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அந்த நாய் தான் இந்த கதையவே நகர்த்தி கொண்டு போற மாதிரி இருக்கும். என்னைக்கோ சின்ன வயசுல ராமுன்னு சொல்லி நான் ஒரு நாய்க்குட்டி வளர்த்துனேன். அந்த நாய்க்குட்டியை என்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போறப்போ எனக்கு எவ்வளவு வலிச்சதோ அதை விட அந்த நாய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் அப்படின்னு அந்த நாயோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நான் பார்த்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத இந்த வயசுல என்னால உணர முடிஞ்சது அந்த கதையை படிக்கும் போது. அடுத்ததா ரொம்ப ரொம்ப சின்ன வயசா இருக்கும் போது தெரியாத வயசுல யாரையோ ஒருத்தவங்களை எப்படியோ ஒரு விஷயமா நம்ம ஸ்கூலே மொத்தமா சேர்ந்து புள்ளி பண்ணியிருப்போம், கிண்டல் பண்ணியிருப்போம். நம்ம வளரும் போது அதெல்லாம் தப்பான விஷயங்கள்னு தெரிஞ்சு நம்ம மாத்திக்கிட்டாலுமே இதுல வர செண்பகவல்லி புராணம் அப்படிங்கிற ஒரு கதையை படிக்கும் போது இப்பயும் அவங்களுக்கு எப்பவாவது நம்ம கிண்டல் பண்ணதோ இல்லை கேலி பண்ணதோ ஞாபகம் இருக்குமா? இப்பயும் அது அவங்களுக்கு ஆறாத காயமா இருக்குமா? இல்ல அவங்க அதை கடந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க வாழ்க்கையில வேற ஏதாச்சும் ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்களா? இல்ல நம்ம என்னைக்கோ தெரியாம பண்ண அந்த ஒரு கேலியும் கிண்டலும் இப்ப வரைக்கும் அவங்கள பக் பண்ணி அவங்கள ரொம்ப இன்னும் அதிகமா காயப்படுத்தி இன்னும் ஆழமா அவங்கள அள வச்சுக்கிட்டே இருக்குமாங்கிற கேள்வியை எனக்குள்ள உண்டு பண்ணுச்சு.
அடுத்து தட்டாம்பூச்சி வீடு அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையில வந்துட்டு ரெண்டு சின்ன பசங்க தட்டாம்பூச்சியை பிடிச்சி அதுக்காக ஒரு மணல் வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த தட்டாம்பூச்சி எங்கேயும் போகாம இருக்கணும், இரு இரு உனக்காக நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பாக்ஸ்ல அடைச்சிட்டு இவங்க ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதோட முடிவுல அந்த தட்டாம்பூச்சிக்கு வீடு கட்டினாங்களா இல்லையா, அந்த தட்டாம்பூச்சி எடுத்து அந்த வீட்டுக்குள்ள விட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் கதை முடியும். இந்த கதையை படிக்கும் போதுமே கூட ஒவ்வொரு தட்டாம்பூச்சியை நான் சின்ன வயசுல பிடிச்சி விளையாண்டப்பயுமே அதை எவ்வளோ கொடூரமா நான் கொன்றிருக்கேன், என் முன்னாடி அது இப்போ நின்று கேள்வி கேட்டால் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கில்ட் ஃபீலிங்கை உள்ளே ஏற்றிக்கிட்டே போச்சு. சரி, நமக்கு பர்சனலாக ரிலேட் ஆகுற கதைகள் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் கூட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் இந்த புக்கில் வர கதைக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கும். பட் அந்த கதையுமே கூட யாரோ ஒருத்தவங்க என்னைக்கோ சொல்லிட்டு போன ஒரு இன்ஃபர்மேஷனை ஞாபகப்படுத்துறதாகவும், இல்லை டிவி நியூஸ்லயோ இல்லை ஏதாச்சும் ஒரு சேனல்லையோ நம்ம பார்த்த ஒரு செய்தியை வந்துட்டு நமக்கு நினைவுபடுத்துறதாகவும், அதுக்கு பின்னாடி இருந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இப்படிதான் இருந்திருப்பாங்களா, நம்ம வீட்டுல உட்காந்து அந்த டைம்ல பார்த்துட்டு இருந்தப்போ அங்க யாரோ ஒருத்தவங்க செத்துக்கிட்டு இருந்திருக்காங்களே, அவங்களோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வியையுமே உண்டு பண்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு எமோஷனல் ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள சிக்கி காலத்துக்கும் வெளியவே வர முடியாத அளவுக்கான ஒரு ஃபீலிங்கையும் ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. ரொம்ப முக்கியமா கடைசிக்கு முன்னாடி கதை வனமகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அந்த கதையில வந்துட்டு ஒரு 50 வயசு அம்மா வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. வீட்டை விட்டு ஓடி போயிடுறப்போ தன் பையனுக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போறாங்க. அந்த லெட்டர்ல அவங்க ஏன் வீட்டை விட்டு ஓடி போனாங்க அப்படிங்கிறதுக்கான காரணமும் இருக்கும். அதுல எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நடந்த ஒரு அப்யூஸ். அப்யூஸ்னா ஒருத்தவங்க வந்து உரசியோ இல்ல தொட்டோ அவங்கள பிசிக்கலா ரேப் பண்ணியோ பண்ணப்பட்ட அப்யூஸ் கிடையாது. ஒருத்தன் பார்க்குற ஒரே ஒரு பார்வை, அந்த பார்வை எந்த அளவுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா அப்படி பார்த்தவன் வந்துட்டு ஒரு கட்டத்துல வந்துட்டு இவங்களோட கையில வெறும் கால் உயிர் பிணமா கிடப்பான். அப்படி கிடைக்கிறவனை இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பண்ற விஷயம் ரொம்பவே ஒரு அருவருப்பான விஷயமா இந்த அம்மாவோட மனசுக்குள்ளேயே தங்கிரும். இந்த அருவருப்போட இப்படி ஒரு விஷயத்த பத்தி யாருக்கிட்டையும் பேசாம யாருக்கிட்டையும் சொல்லாம எப்படி இத்தனை வருஷமா தான் ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்தாங்க, எப்படி இத்தனை வருஷமா தான் பையனை வளர்த்தாங்க, இன்னைக்கு வந்துட்டு தான் பேரன் பையன் தான் கண்ணு முன்னாடி நின்னுட்டு எனக்கு கதை சொல்லு பாட்டி கதை சொல்லு பாட்டின்னு கேட்கும் போது என்னைக்காவது தப்பி தவறி நம்ம பண்ண ஒரு விஷயத்த வெளியே நம்ம பேரன் மூலியமா கூட சொல்லிடுவோமோங்கிற பயத்துல இந்த வீட்டை விட்டு ஓடி போறாங்க. ஸோ இந்த அளவுக்கு டீப்பண்டான ஒரு எமோஷனை வந்துட்டு தன்னால மறைக்க முடியலங்கிற ஒரு காரணத்துக்காக ஒருத்தவங்க வீட்டை விட்டு ஓடி போறாங்க, அதுவும் ஒரு 50 வயசுல வீட்டை விட்டு ஓடி போறாங்க அப்படின்னா அதோட டெப்த் அவங்க மனசுல எந்த அளவு இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும் போதே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு.
இந்த கதைகள் எல்லாத்தையும் படிக்கும் போதும் சரி, படித்து முடிச்சதுக்கப்புறமும் சரி, ரொம்ப நேரத்துக்கு அதை விட்டு வெளியே வரவே முடியல. மற்ற சிறுகதைகள் காம்பிலேஷன் இருக்க புக்கை படிக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன சம்பவங்கள் இருக்க காம்பிலேஷன் இருக்க புக்கை படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு டாபிக் முடிஞ்சோடனே அடுத்தது, இல்லை ஒரு கட்டுரை முடிஞ்சோடனே அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த டாபிக்ஸ்க்கு போயிட்டே இருக்க முடியும். பட் இதில் வர ஒவ்வொரு கதையை படித்து முடிக்கும் போதுமே ஈச் அண்ட் எவ்ரி 21 கதைகளில் 21 கதையை படிக்கும் போதுமே ரொம்ப டைம் தேவைப்படுச்சு. லைக் ஒரு கதையை விட்டு இன்னொரு கதைக்கு போகிறதுக்கு வந்துட்டு மினிமம் 15 மினிட்ஸ்லேருந்து ஒரு அரை மணி வரைக்கும் நம்மளால் அந்த கதையை விட்டோ இல்லை அந்த சம்பவத்தை விட்டோ அந்த ஃபீலிங்கை விட்டோ வெளியே நகரவே முடியாத அளவுக்கு ஒவ்வொரு கதைகளும் அவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஸோ மாரி செல்வராஜா ஒரு டைரக்டராக தெரிஞ்சுக்கிறத தாண்டி கண்டிப்பாக அவரோட எழுத்து நடையும் அவரை ஒரு ஆத்தராகவும் நம்ம எல்லாத்தையும் படிக்கிறது அவர் கொடுக்குற படங்களை விட ரொம்ப பெரிய இம்பேக்டை நமக்கு கொடுக்கும் அப்படின்னுமே சொல்லலாம். ஸோ இந்த புக்கை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி படித்து பாருங்கள். அண்ட் இன்னொரு புக் ரிவ்யூவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Rupashree signing off. Thank you so much and have a great day. Bye.